ராஜசூய யாகத்தின் போது துரியோதனனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை பற்றியும் அப்ப பானுமதி திரௌபதியை பார்த்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் தான் இந்த பதிவுல இப்ப நம்ம பார்க்க போறோம். ராஜசூய யாகத்தின் போது ஆயுதம் உபயோகிக்க கூடாது என்று இருந்தும் கிருஷ்ணர் மட்டும் இந்த சமயத்திலும் என் நேரத்திலும் ஆயுதம் ஏந்தலாமா என்று Dhuryodhanan கேட்டுக்கொண்டிருக்க, அப்ப சிசுபாலனின் தலையில்லா உடலை பார்த்து பயந்து போன பானுமதி எப்படியாவது துரியோதனனை அழைத்து செல்ல வேண்டும் என்று துடித்தார். கர்ணா, நீங்களாவது சற்று எடுத்து துரியோதனனுக்கு கூறுங்கள் என்று பானுமதி கர்ணனிடம் கூறுகிறார். கர்ணனும் துரியோதனனிடம், நமக்கு இந்த இடமே வேண்டாம், பானுமதி கூறுவதுதான் சரி, நம்மை அழைத்து எப்படி வகை வகையாக அவமானப்படுத்தலாம் என்று பாண்டு புத்திரர்கள் திட்டமிட்டு இருப்பார்கள். மீண்டும் சேவகனாக உன்னை பார்க்க என்னால் முடியாது, இப்பொழுதே புறப்படுவோம் என்று கூறினார் கர்ணன். துரியோதனனும் சரி புறப்படுவோம், பிதாமகர் மட்டும் அஸ்தினாபுர சார்பாக அனைத்தையும் பார்த்துவிட்டு வரட்டும் என்று கூறினார். அதற்கு சகாதேவன், அதற்குள் எங்கு புறப்படுகிறாய், என்ன அவசரம் தமையரே, யாகம் முடியும் முன்னால் கிளம்பினால் தகுமா என்று கவலையோடு கேட்டார். சகாதேவா, ராஜசூய யாகத்தின் போது இரத்தம் சிந்தப்பட்ட பின்னர் பெரும்பாலான சத்திரியர்கள் அங்கு இருப்பதில்லை, இனி நாங்கள் இருந்தும் பயனில்லை என்று Dhuryodhanan சொல்லிக் கொண்டிருக்க, அப்பொழுது கர்ணன், சகாதேவா, ராஜசூய யாகத்தில் ஆயுதம் உயர்த்தக்கூடாது என்பது நியதி. யாகம் முடியும் வரை சிசுபாலனுக்கு சிறை தண்டனை விதித்து பின்பு கிருஷ்ணர் அவரது விருப்பப்படி கொன்றிருக்கலாம். வாசுதேவரோ விதிமுறையை மீறினால் யார்தான் யாகம் முடியும் வரை காத்திருப்பார்கள்? அதுவே அனைவரும் கிளம்பிச் செல்வதற்கான காரணம் என்று கூறுகிறார். அப்பொழுது ஒரு சேவகன் Dhuryodhanan கிட்ட வந்து, யுவராஜரே, பிதாமகர் பீஷ்மர் தங்களை ஓய்வறைக்கு வர சொன்னார் என்று சொல்ல, பானுமதியும் காந்தாரிக்கு கொடுத்த வாக்குப்படி Dhuryodhanan கூடவே போனாங்க. அங்க பாண்டவர்கள், திரௌபதி, பீஷ்மர், கிருஷ்ணர் இவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த அறையில் நடமாடும் மாய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருப்பதை பார்த்தார் Dhuryodhanan. அந்த சிற்பங்கள் எல்லாம் தனித்தனி கூண்டிற்குள் அமைக்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் கண்டு பானுமதியும் துரியோதனனும் ஆச்சரியத்தில் நின்றிருக்க, என்னவரே, இந்த சிற்பங்கள் எவற்றை விளக்குகின்றன என்று பானுமதி துரியோதனனிடம் கேட்க, Dhuryodhanan இந்த சிற்பங்கள் அனைத்தும் என் குல பெருமையை விளக்குகிறது என்று பெருமையாக கூறினார். நம்முடைய வரலாற்றை சொல்லும் நடமாடும் சிற்பங்கள் தான் இவை என்று கூறினார். அப்ப கர்ணனும் வராரு. ஒவ்வொரு கண்ணாடி கூண்டில் உள்ள நடமாடும் சிற்பங்கள் சொல்லும் கதையை தனது நண்பனுக்கும் பானுமதிக்கும் Dhuryodhanan விளக்குகின்றார். அந்த முதல் சிற்பத்தில் கங்கை நதிக்கரையில் பிதாமகர் பீஷ்மர் போல, ஆனால் இளைய தோற்றத்தில் 6.5 அடி உயரமுள்ள அழகான ஆண் சிற்பமும் பெண் சிற்பமும் காதல் கொள்ளும் கண்களோடு அமர்ந்திருப்பதை பார்த்த Dhuryodhanan லேசா சிரிக்கிறாரு. பானு, இது யார் என்று உனக்கு புரிகிறதா?
பிதாமகர் பீஷ்மரை போன்றே கம்பீரமாக இருக்கும் இவர்தான் எனது கொள்ளுப்பாட்டன் சாந்தனு மகாராஜா, அவரது துணைவியாரான சத்தியவதி என்று கூறிக்கொண்டே அடுத்த சிற்பத்தை பார்க்கறாங்க. அடுத்து விசித்திர வீரியனோடு அவரது 2 மனைவிகள் இருக்கும் சிற்பம் இருந்தது. அடுத்து திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரர் இவர்கள் குழந்தையாக இருந்தபோது இருந்த சிற்பங்கள் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருந்தது. இதனை கண்டு ஒரு குழந்தை போல மாறிய Dhuryodhanan ஒவ்வொரு கண்ணாடி கூண்டு வழியாக தன்னுடைய வம்ச வரலாற்றை பார்த்து பிரமித்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தார். காந்தார இளவரசியான தனது தாய் மற்றும் தந்தையின் திருமண நிகழ்வை உணர்த்தும் சிற்பம் இருந்தது. அதை பார்த்ததும் அப்படியே சிலை போல உறைந்து போனார் Dhuryodhanan. அப்பொழுதுதான் Dhuryodhanan கண்கட்டு இல்லாத தன் தாயின் முகத்தை முழுமையாக பார்க்கிறார். Dhuryodhanan தாய் பாசத்திற்கு எவ்வளவு ஏங்கி இருப்பார் என்று பானுமதிக்கு நல்லாவே தெரியும். நேரம் ஓடுது அப்படிங்கிறத கூட மறந்து பிதாமகர் அழைத்த காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் சிந்திக்காம அன்புக்கு ஏங்கும் ஒரு குழந்தைய போல தன்னுடைய தாயின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாரு Dhuryodhanan. பானுமதி துரியோதனனை தொட ஆழ்ந்த கண்ணீரில் நனைஞ்சிருந்தது துரியோதனனின் கண்கள். பானுமதி, இதோ என்னுடைய தந்தை மகாராஜா திருதராஷ்டிரன் மற்றும் என்னுடைய தாய் காந்தாரி. என் தாய் கண்கட்டு இல்லாமல் எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்று பேசிக்கொண்டே அடுத்த சிற்பங்களை பார்க்கிறார்கள். அடுத்து நடமாடும் சிற்பங்களில் கௌரவர்களின் பிறப்பு பற்றி வருகிறது. அடுத்து குழந்தை பருவத்தில் இருந்த Arjunan கையில் பறவை வைத்திருப்பது போன்ற சிலை இருந்தது. அதை பார்த்ததும் துரியோதனனுக்கு துரோணாச்சாரியாரின் குருகுலத்தில் Arjunan குழந்தையாக இருந்தபோது பறவையோட கண்ணை குறிபார்த்து அடித்த நிகழ்வு நினைவுக்கு வந்தது. அந்த பழைய நினைவுகளை அப்படியே படம் பிடித்து காட்டுவது போல துரோணாச்சாரியார் சிரித்த முகத்துடன் இருந்தார். அடேங்கப்பா, குருகுல குருவின் பிரதான சீடன் ஏகலைவனின் கட்டை விரலை பறித்து கிடைத்த புகழ் பெருமைப்படக்கூடியதல்லவா என்று சொல்லிக்கொண்டு மற்ற சிற்பங்களை பார்வையிட ஆரம்பித்தார். அடுத்து பாஞ்சாலத்தில் துரோணாச்சாரியார் குரு தட்சணைக்காக துருபதன் கூட நடந்த போர். அதுல Arjunan உடைய போர் திறமைக்கு முன்பு துருபத மகாராஜாவின் படை தோற்று போனது. அதனால் துருபத மகாராஜாவுக்கு பின்னாடி குனிந்த தலையோட கைகளில் விலங்கு மாட்டிக்கொண்டு சுருங்கிய முகத்தோடு 100 சிலைகள் இருந்தது. அது கௌரவர்களின் சிலைதான். அதுல முதல்ல இருந்தது Dhuryodhanan தான். இதை பார்த்தவுடன் பாண்டு புத்திரர்கள் விருந்துக்கு அழைத்து உபச்சாரம் என்ற பெயரில் அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று ஆத்திரத்துடன், இதைவிட இவர்கள் எப்படி என்னை அவமானப்படுத்த முடியும், அழைத்து வந்து தக்க சன்மானம் கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னபடி மற்ற சிற்பங்களை பார்க்கும் ஆசை இல்லாமல் வேகமாக பின் திரும்பி கால் வைக்கும் பொழுது கர்ணன், நண்பா அது தரையல்ல தண்ணீர், கால் வைக்காதே என்று சொல்வதற்கு முன்னாடி Dhuryodhanan தரை போல தெரியும் தண்ணீரில் கால்களை வைத்து தண்ணீருக்குள் விழுந்தார். தண்ணீர் மார்பளவுக்கு இருந்தது. அப்போது அங்கிருந்த அனைவரும் நீருக்குள் விழுந்த துரியோதனனை பார்த்து கேலி செய்து சிரித்தனர். பாண்டவர்களும் சிரித்தனர். தனது நண்பனை கேலி செய்து சிரிப்பதைக் கண்டு கோபமுற்ற கர்ணன், நிறுத்துங்கள், ஒருவரது வீழ்ச்சியை கண்டு நகைப்பவர்கள் மனிதர்கள் அல்ல அரக்கர்கள் என்று கூறி துரியோதனனை தூக்கிவிடுகிறார்.
Paanchali இதனை கண்டு குருடனின் மகனும் குருடனோ என்று கேலி செய்து சிரித்தாள். இதனை கண்டு கோபமுற்ற Dhuryodhanan அனல் கக்கும் பார்வையோடு Paanchali யை பார்த்தார். Paanchali அப்படி கூறியதை கேட்ட Dhuryodhananukku இது மரண வேதனையாக இருக்கும் என்று அங்கிருந்த பானுமதி உணர்ந்தாள். Dhuryodhanan ஆடை முழுவதும் நனைந்து ஈரமாகிவிட்டது. அவரது விழிகளில் கண்ணீர் வடிகிறது. பெற்றோர்களின் குறியை சொல்லி கேலி செய்வது மிகவும் பெரிய வலியை ஏற்படுத்தும். அந்த வலியை Dhuryodhanan அனுபவித்தார். யாராலும் தாங்க முடியாத பெரும் அவமானத்தை அப்பொழுது Dhuryodhanan அனுபவித்தார். திரௌபதி சுயம்பரத்தில் தாழ்ச்சி குலத்தை சேர்ந்த கர்ணனை நான் எப்பொழுதும் மணக்க மாட்டேன் என்று கூறியதை விட பல மடங்கு வலியை தந்தது Dhuryodhananukku. இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பானுமதி பாண்டவர்களையும் திரௌபதியையும் பார்த்து முறைக்கிறாள். அவள் முறைப்பதை பார்த்தவுடன் பாண்டவர்களுடைய சிரிப்பு அப்படியே முடங்கிவிட்டது. மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோமோ என்று எண்ணிய வண்ணம் சுருங்கிய முகத்துடன் தலை குனிந்தனர். அவசரப்பட்டு தேவையில்லாத வார்த்தையை பேசிவிட்டோமே என்று திரௌபதியும் தனது தவறினை உணர்ந்து அமைதியோடு நின்றாள். அப்போது Paanchali அமைதியாக இருக்க கோபத்தோடு Dhuryodhanan அவளை பார்க்கிறார். Dhuryodhanan தன்னுடைய கைகளை மடக்கி தோள் புஜங்கள் இரண்டும் ஏறி இறங்க பற்கள் கடிபட்டு நொறுங்கும் ஒலியும் வெளியே கேட்டது. அவர் ஈரத்துடன் இருப்பதை கண்டு சேவகன் ஒருவன் துண்டு ஒன்றினை கொண்டு வந்து கொடுத்தான். கோபத்துடன் இருந்த Dhuryodhanan ஒற்றை கையால் அந்த சேவகனை தூக்கி வீசினான். தூக்கி வீசப்பட்டதால் அந்த சேவகன் மிகவும் காயமடைந்தார். இந்த சமயத்தில் பிதாமகர் பீஷ்மர் அங்கு வருகிறார். என்ன நடந்தது என்று புரியாமல் முழித்து கொண்டிருந்தார். அங்கிருந்த கிருஷ்ணரும் ஒரு மனம் இங்கு வருந்துகிறது என்று தெரிந்திருந்தும் எதுவும் தெரியாதது போல் அமைதியாக இருந்தார். Dhuryodhanan கிளம்புவதற்கு முன்பாக பானுமதியை வா என்று கண்களால் சைகை காண்பித்தார். பின்பு புயல் வேகத்தில் தனது தேரில் இந்திரபிரஸ்தம் அரண்மனையை விட்டு கிளம்பினார் Dhuryodhanan. அவர் கிளம்பியதும் கலங்கிய கண்களுடன் Paanchali யை பார்த்து, விருந்தினர்களாக வந்தவர்களுக்கு தக்க மரியாதை தந்தீர்கள் மகாராணி, மிக்க மகிழ்ச்சி என்று சொல்ல Paanchali யோ என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறாங்க. அப்ப நகுலன் வந்து, அண்ணி கோபம் வேண்டாம், சற்று பொறுங்கள் அப்படின்னு சொல்ல, அண்ணியா? நான் அண்ணியானால் என் கணவர் யார் உனக்கு? பெற்றவர்களின் குறையை சொல்லி இகழும் இச்சபை நச்சபையா? அச்சொல்லை கேட்டு வாய்மூடி அமைதியாக இருக்கும் சகோதரன் நல்ல சகோதரனா அப்படின்னு கேட்டு கிருஷ்ணர் பக்கம் திரும்புறாங்க. கிருஷ்ணரிடம் பானுமதி, வாசுதேவரே, பிதாமகரை இழிவாக பேசும் சிசுபாலனுக்கு மரண தண்டனை அளித்தீர்கள் எனில் என் கணவரான Dhuryodhananiன் பெற்றோரின் குறையை சொல்லி எல்லாரும் முன்பாகவும் இழிவாக பேசி நகையாடுபவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீர்கள் என்று கேட்க கிருஷ்ணரிடம் எந்த விதமான பதிலும் இல்லை. பின்பு பானுமதி கோபமாக அங்கிருந்து ரதம் நோக்கி புறப்படுறாங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். Dhuryodhananiன் இதயத்தில் நுழைந்த Paanchali யோட இச்சொல் பல இரவுகள் Dhuryodhananai தூங்க விடாமல் செய்தது. இதுவே ஒரு பெரும் அழிவுக்கு காரணமாக இருந்தது. Dhuryodhananiன் அந்த அமைதி புயலுக்கு முன்னால் இருக்கும் ஒரு அமைதியைப் போல இருந்தது. யாகவராயினும் நாக்காக்கும் என்னும் சொல்லை அறியாமல் போனாங்க Paanchali. இதுதான் ராஜசுய யாகத்தின் போது Dhuryodhananukku ஏற்பட்ட மரண வலி.